ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் தியா பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்டம் அத்தனூர் அம்மன் ஃபெஸ்டிவலுக்கு தான் இன்றைக்கி போயிருக்கோம். அங்கே என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு மாலை ஊர் மாலை சாத்துறது தான் வழக்கமாக வச்சுருக்காங்க இந்த ஊரில். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வழக்கம் இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ இந்த ஊரில் ஊர் மாலை சாத்துறது தான் வழக்கமாக இருக்குது. அதை சாத்துனதுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லா மாலையுமே சாத்துவாங்க. அதுக்கு தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஊர் மாலை தான் சாத்துறாங்க. ஊர் மாலை சாத்துறதுக்கு அப்புறம் இப்போ இவங்க எல்லாருமே மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லோரும் நிறைய பேர் தூக்கிலாம் எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நம்ம மாலை போடாமல் போயிடுவாங்களா அப்படின்காக தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ காசு போட்டு வாங்கி ஏன் தூக்கி எறிகிறாங்கன்னு தெரில. பொறுமையாக வெயிட் பண்ணியே கொடுத்துருக்கலாம். ஆனால் தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வாங்கி போடுறீங்களுமே வெயிட் பண்ணுங்கள், எல்லாரோட மாலையுமே நாங்கள் போட்டு தான் வண்டி எடுப்போம், வெயிட் பண்ணுங்கன்னு கூட சொன்னாங்க. ஏன்னா யாருமே காதுலேயே வாங்கிக்கல. அந்த ஊரில் வந்து இந்த பட்டு இந்த நெசவு தொழில் தான் செய்கிறாங்க. அவங்க எல்லாருமே பட்டு அவங்கவுங்க தறியில் என்ன நெசவு பண்ணுறாங்களோ அதை கொண்டு வந்து சாத்துனாங்க சாமிக்கு. ஆனால் பட்டு துணி அதெல்லாம் கூட தூக்கி தான் எறிஞ்சாங்க சாமி மேலே. அதை கூட எரியாதீங்க கூட அங்கேருந்து சொன்னாங்க. எரியாதீங்க, வெயிட் பண்ணுங்கள், கையில் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் யாருமே கேட்க கிடையாது. அப்புறம் எல்லாம் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் ஆச்சுன்னு. யானை வண்டி வந்து இங்கே பிள்ளையார் கோவில்லேருந்து தான் கோவில் வரைக்கும் போகும். ஊருக்குள்ளே வந்து பிள்ளையார் கோவிலில் தான் இந்த யானை வண்டி நிறுத்தி வச்சுருந்தாங்க. அங்கேருந்து தான் அலங்காரம் பண்ணி கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு கொண்டு போவாங்க. யானை வண்டி கூட யானை வண்டி, குதிரை வண்டி, வண்டி வேடிக்கை எல்லாம் சேர்ந்து தான் போகும். இப்போது யானை வண்டிக்கு முடிச்சுட்டு பின்னாடி குதிரை வண்டிக்கும் அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. மாலை போட்டவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போய் தேங்காய் பழம், மாலை எல்லாம் வச்சுட்டு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோவில்கிட்டருந்து ஊர் எல்லை தாண்டி போகிற வரைக்குமே தேங்காய் பழத்தோடு தான் நின்னாங்க. வீட்டு வீட்டுக்கு சாமி நின்று நின்று தான் போணுச்சு. அப்புறம் கிளம்பும்போது 2 ஓ கிளாக் இருக்கும். ஆனால் கோவிலுக்கு போக 6 ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஆனால் கோவில்கிட்ட லேட்டாக தான் ஆயிடுச்சு. இந்த இயர் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா எப்போவுமே 4 ஓ கிளாக்லாம் கோவிலுக்கு போயிடுவோம் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யானை வண்டி மேலே குதிரை வண்டி மேலே வேஷம் போட்டு 2-4 பேர் இருப்பாங்க. அவங்க வந்து குழந்தைங்கள வந்து வாங்கி சாமி மேலே வச்சு திரும்ப அவங்கக்கிட்டே கொடுத்துருவாங்க. அதுக்கு வாங்கி கொடுத்துட்டு நம்மளுக்கு வண்டி புறப்பட ஆரம்பிச்சிரும். யானை வண்டி மேலே இவங்க 2 பேரும் தான் இருந்தாங்க. அவங்க தான் குழந்தைய வாங்கி சாமி மேலே வச்சுட்டு திரும்ப அவங்கக்கிட்டே கொடுத்துருவாங்க. மாவிளக்கு தட்டு, முளைப்பாரி எல்லாம் யானை வண்டிக்கு முன்னால் எல்லாம் எடுத்துகிட்டு கூடவே வந்தாங்க. அதுக்கு முன்னாடி இளைஞரணிகள் தான். இளைஞரணிகள் நீ என்ன சீனியரா ஜூனியரா அப்படின்ற மாதிரி போட்டி போட்டுட்டு ஆடிட்டு வந்தாங்க. அதில் ஹைலைட்டு சீனியர் அண்ணா தாங்க. சீனியர் அண்ணா ஒரு அண்ணா ஆடின ஆடுதல் எனக்கு அங்கே சிரிப்பான சிரிப்புங்க. எதுக்கு அப்படி பண்ணாங்கன்னே தெரியல.
அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் ஆடினாங்க. அது குதி குதின்னு குதிச்சாங்க. என்னடா எதுக்கு குதிக்கிறாங்க, சாமிக்கு இது வந்துருச்சா அப்படின்னா கூட நினச்சி நான் பார்த்தேங்க. வரும்போது தான் அவங்களும் குதிக்கிறாங்க, நானும் குதிக்கிறேன்னு குதிச்சாங்கங்க. சிரிப்பான சிரிப்புங்கங்க.
ஒரு வழியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கோயிலுக்கு வந்துட்டு உள்ளே சாமி கும்பிட்டு சொல்ல சாமி கூட்டமான கூட்டங்க, அதனால் உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க முடியலைங்க. வெளியே உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கூட்டமான கூட்டம் இருந்துச்சு. அதனால் வெளியே கோபுரத்தை மட்டும் எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. யானை வண்டிக்கு பின்னாடி வண்டி ரொம்ப நல்லா வந்துச்சுங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப லாங் வீடியோவாக இருக்கறனால இதில் அப்லோட் பண்ண முடியலைங்க. நெக்ஸ்ட்டு பார்ட் 2வில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன், மறக்காமல் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.